திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் நன்றி சொல்வதோடு கூட தொடர்ந்து அதை குறித்ததான இன்னொரு தகவலையும் அறிந்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள நீமுச் என்று சொல்லப்படுகிற மாவட்டத்திலிருந்து, அதன் தலைமையகத்திலிருந்து சுமார் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலே அங்கன்வாடி வளாகம் ஒன்று இருக்கிறது. ரன்பூர் என்று சொல்லப்படுகிற அங்கன்வாடி வளாகம் ஒன்று இருக்கிறது. இந்த வளாகத்திலே சுமார் இருபது முதல் இருபத்தி ஐந்து குழந்தைகள் அங்கே அவர்கள் அந்த இடத்திலேயே பயின்று வந்திருக்கிறார்கள். அருகிலே ஒரு ஆரம்ப பள்ளியும் இறங்கி வந்திருக்கிறது. இந்த குறிப்பிட்ட அங்கன்வாடி மையத்திலே காஞ்சன்பாய் என்று சொல்லப்படுகிற ஒரு பெண்மணி, நாற்பது வயதை நிரம்பியவர், பணி செய்து வந்திருக்கிறார். குறிப்பிட்ட நாளிலே கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதியிலே மதிய வேளையிலே குழந்தைகள் விளையாடி கொண்டிருந்த பொழுது திடீரென அந்த வளாகத்திலே தேனீக்கள் அந்த குழந்தைகளை நோக்கி நகர்ந்து வந்து குழந்தைகளை தாக்க ஆரம்பித்திருக்கின்றன. இதை கண்டு கொண்ட அந்த காஞ்சன்பாய் என்று சொல்லப்படுகிற அங்கன்வாடி ஊழியர் அதை பார்த்த மாத்திரத்திலேயே தன்னுடைய உணவு சமைக்கிற அந்த பணியை போட்டுவிட்டு குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக முழு முயற்சியோடு இறங்கி இருக்கிறார். குழந்தைகளின் சிரிப்பு சத்தம் அலறல் சத்தமாக மாறி அந்த வளாகத்தை நிரப்பிக் கொண்டிருந்த பொழுது ஒரு சில பெற்றோரும் கூட அந்த இடத்திற்கு கடந்து வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் அந்த காஞ்சன்பாய் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அங்கன்வாடி ஊழியர் குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய முழு பலத்தோடு கூட போராடி இருக்கிறார். பாய்களை வைத்து மூடி இன்னும் தன்னுடைய சரீரத்திலே அணிந்திருந்த சீலையை அவர்கள் மீது போர்த்தி இப்படி அவர் முயன்றிருக்கிறார். இப்படி முயன்ற சூழ்நிலையிலும் அவர்களை பத்திரமாக அங்கன்வாடி மைய அந்த அறைக்குள்ளே அழைத்து கொண்டு சென்ற பொழுது இந்த அத்தனை தேனீக்களும் இவரை இவரை தொடர்ந்து கொட்டினதினாலே மயக்கமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பொழுது வழியிலேயே அவர் உயிரிழந்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சுயநலமாக மக்கள் நிறைந்த இந்த உலகத்திலே மக்கள் தற்பிரியராகவும் தங்களுடைய சொந்த காரியத்தையே பார்க்கிறதிலேயே மிகவும் அக்கறை உள்ளவர்களாகவும் இருக்கிற இந்த கடைசி காலத்திலேயே தன்னுடைய உயிரை குறித்து எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் பிற குழந்தைகளுக்காக தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து அவர் இவ்வாறு செயல்பட்டிருப்பது என்பது மிகப்பெரிய பாராட்டிற்கு உரியதாக, அப்படிப்பட்ட ஒரு செய்தியாக அந்த பகுதியிலே மாறியிருக்கிறது. அவருடைய கணவர் படுக்கையில், மரணப்படுக்கையில் இருக்கிறதாக கூறப்பட்டிருக்கிறது. இளவயது மகன் ஒருவர் இருக்கிறதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. தன்னுடைய குடும்பத்தை குறித்து, தன்னை குறித்து எதுவும் யோசிக்காமல் அந்த தன்னுடைய பணிகளை மாத்திரமே கவனத்தில் வைத்து தன்னுடைய உயிரை பணயம் வைத்து அத்தனை குழந்தைகளையும் உயிரோடு காப்பாற்றி தன்னுடைய உயிரை விட்டு கொடுத்து மாய்த்து கொண்ட அந்த ஒரு சகோதரருடைய தியாக செயலை எண்ணி அந்த கிராமம், அந்த பகுதி மக்கள் அனைவரும் அவர்களை குறித்து அநேகமான காரியங்களை தொடர்ந்து கூறுகிறார்களாம். ஏனென்றால் குழந்தைகள் மீது மிகவும் பாசமும் அக்கறையும் கொண்டு மிகவும் நேர்த்தியாக, உண்மையாக, அர்ப்பணிப்போடு பணியாற்றுபவர் என்று கூறப்படுகிறது. இன்றைக்கு என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேகர் தங்களுடைய பணிகளிலே அர்ப்பணிப்பு இல்லாமல் ஏனோ தானோவென்று சொல்லி தங்களுடைய பணிகளிலே இருக்கிற இந்த காலகட்டத்திலேயே மருத்துவ பணி, கல்வி பணி, இப்படி ஒவ்வொரு பணியும் தங்களை அர்ப்பணித்து கொண்டு செய்யப்பட வேண்டிய தியாகமான பணிகள். ஆனால் இன்றைக்கு ஒரு அங்கன்வாடி மையத்திலேயே குழந்தைகளுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு தன்னுடைய உயிரை தியாகம் செய்த இந்த காஞ்சன்பாய் என்கிறவருடைய வாழ்க்கை என்பது ஒவ்வொருவருக்கும் முன்மாதிரியாக மாற வேண்டிய ஒரு காரியம். இப்படி முக்கிய பணிகளில் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய உயிரை கூட அற்பமாக எண்ணி மிகவும் அர்ப்பணிப்போடு செயல்படும் பொழுது அந்தந்த துறையிலே, அது மட்டுமல்ல அந்தந்த காரியங்கள் பணிகளிலே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதே போல பாதுகாப்பும் காணப்படும். பாதுகாப்பு வேண்டிய இடத்திலேயே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பாதுகாப்பு கொடுப்பதற்காக ஒருவர் தன்னையே உயிரை பணயம் வைத்து இப்படி ஒரு பாதுகாக்கிற செயலில், உயிர் காக்கும் செயலில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது மிகவும் மிகவும் பாராட்டத்தக்க ஒரு காரியம். இவருக்காக, இவருடைய குடும்பத்திற்காக, இவரை இழந்து தவிக்கிற குடும்பத்திற்காக ஜெபிப்போம். இப்படிப்பட்ட அர்ப்பணிப்புள்ளவர்கள் தேசத்திலே எழும்ப வேண்டும். ஜனங்களை பாதுகாக்கிறதற்காக இன்றைய தேச தலைவர்கள் இப்படிப்பட்ட ஒரு சிந்தையோடு கூட மாறிவிட்டால் ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்கள், தேசம் பாதுகாக்கப்படும். தங்களுடைய உயிரை அர்ப்பணம் செய்து இப்படி விலைக்கிரயம் கொடுத்து போராடுகிற எத்தனை பேர் உண்டு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனு குலத்திற்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். நாம் காக்கப்படுவதற்காக, பாதுகாக்கப்படுவதற்காக, நாம் மரணத்தினின்று மரண ஆக்கினையிலின்று தப்புவிக்கப்படுவதற்காக, அகில உலகத்தையும் மீட்டு கொள்வதற்காக தன்னையே தியாக பலியாக கொடுத்தார். இயேசுவின் அன்புக்கு ஈடாக, அந்த தியாகத்திற்கு ஈடாக என்ன காரியம் இருக்க முடியும்? ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட பணிகளிலே அர்ப்பணிப்பும் உண்மை உள்ளவர்களுமாய் இருக்க தேவன் நம்மை அழைக்கிறார். அப்படிப்பட்ட உண்மை இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை மேன்மையான இடத்திலே வைக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவனை கண்டாயானால் அவன் நீசருக்கு முன்பாக அல்ல ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பானாம். அப்போ ஜாக்கிரதை என்பது நம்முடைய பணிகளில் இருக்கும் பொழுது நம்மை கர்த்தர் மேன்மையான இடத்திலே வைக்க முடியும். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இப்படிப்பட்டவர்கள் தேசத்தில் எழும்ப நாம் ஜெபிப்போம். ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு பணியிலும் கர்த்தர் உண்மை உள்ளவர்களை, அர்ப்பணிப்புள்ளவர்களை, தியாகிகளை கர்த்தர் எழுப்ப வேண்டும். அதற்காக நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய தேசத்துல சிறு குழந்தைகள் என்றும் பாராமல் பலவிதமான குற்ற செயல்களில் அவர்களுக்கு எதிராக ஈடுபட்டு, பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபட்டு குழந்தைகளை பராமரிக்க வேண்டியவர்களே இப்படிப்பட்ட பாவ செயல்களில் ஈடுபடுகிற இந்த மாதிரி கொடூரமான காலத்திலே குழந்தைகளுக்காக தன்னுடைய உயிரை இன்னுயிராக நினைக்காமல் அதை அர்ப்பணித்து கொண்டு, தன்னையே அர்ப்பணித்து கொண்டு அத்தனை குழந்தைகளுடைய உயிருக்காக தியாகம் செய்த ஆண்டவரே, இந்த காஞ்சன் பாய் என்கிற ஆண்டவரே அன்பு சகோதரிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே தகப்பனே, அவரை இழந்து தவிக்கிற அந்த குடும்பம் ஆறுதல் படுத்தப்படட்டும். ஆண்டவரே, இவரை போன்ற அர்ப்பணிப்புள்ள உண்மையுள்ளவர்கள் அத்தனை பணிகளிலும் தேசத்தில் எழும்பிவிட்டால் தேசம் எவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவரை, இப்படி அரசு துறைகளில் எழும்பிவிட்டால், ஆண்டவரை ஒவ்வொரு துறையிலும் எழும்பிவிட்டால் எவ்வளவு ஒரு ஆண்டவரை மகத்துவமான முன்னேற்றம் உண்டாகும். அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவரே செய்து கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். அர்ப்பணிப்புள்ளவர்கள் தேசத்திலே எழும்ப ஆண்டவரே தகப்பனை ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சொல்ல ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.